இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அமெரிக்காவிலிருந்தும் காசாலிருந்தும் வந்திருக்கக்கூடிய நிலவரங்களை பார்க்கலாம். அமெரிக்காவில் பெரும் சருகலை வந்து இப்போது ட்ரம்ப் அரசாங்கம் சந்திச்சிருக்கு. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நேற்றிலிருந்து புது பிரச்சனை இப்போது அமெரிக்காவுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இவங்க எத்தனையோ பேத்துக்கு பிரச்சனை கொடுத்தாங்க. இப்போ இவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய இடத்துல சைனா மட்டும்தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு வாரத்தில் இதோட மூன்று பிரச்சனைகளை வந்து சைனா கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் காசாலேருந்து வந்திருக்கு, அதை நம்ம சொல்லிட்டு போயிடலாம். காசால இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் அப்படிங்கிறதும் சக்ஸஸ்ஃபுல்லாக போக போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி வந்திருக்கு. நம்ம நேற்றே சொன்னோம், ட்ரம்ப்பை வந்து நெத்தன்யாகு சந்திக்க போயிருக்காருன்ட்டு. போனாலும் நெத்தன்யாகுவை பொறுத்தளவுக்கு நிறுத்தாமல் இருக்கணும், போர் ஆரம்பிச்சிடணும்னு தான் ஆசைப்படுறது. ஏன்னா வந்து நமக்கு அப்போ தான் வந்து ஜெயிலுக்கு போக தேவை இருக்காது, ஆட்சியில் இருக்கலாம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாலும் கூட மறுபக்கம் வந்து ட்ரம்ப் இதற்கெல்லாம் தயாராக இல்லை. இந்த நிறுத்தின போரை ஆரம்பிக்காமல் இருக்கிறது தான் ட்ரம்ப்புக்கு நல்லதுங்கிறனால ட்ரம்ப்பே வந்து போருக்கு சம்மதம் தெரிவித்தா மட்டும்தான் நெத்தன்யாகு ஆரம்பிக்க முடியும். இல்லாட்டினா அமெரிக்காவுடைய எதிர்ப்பை மீறி எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில நெத்தன்யாகு இருக்கிறாரு. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பக்கம் அமெரிக்காவில் ட்ரம்ப்பை சந்திக்கிறதுக்கு நெத்தன்யாகு போயிருக்கக்கூடிய இந்த நிலைமையில, மறுபக்கம் இப்போது இஸ்ரேலுடைய அவங்களுடைய அலுவலகத்திலேருந்தே ஒரு தகவல் வந்து அல் ஜசீரா இன்னும் முக்கியமான ஊடகங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது எங்களுடைய தூதரை நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா அனுப்புகிறோம். எங்கன்னா கத்தாறு, எஜிப்டெல்லாம் வந்து மத்தியஸ்தனம் பேசுறதுக்காக இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம், அதுக்கான பேச்சுவார்த்தைக்கு போகிறோம்னு சொல்லிட்டு இப்போது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தூதரை அனுப்பியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நெத்தன்யாகு பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு பக்கம் தூதரும் போயிருக்காங்க. அதனால ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இரண்டாம் கட்ட போர் நிறுத்தமும் வருகிறது அப்படிங்கிறதை வந்து உறுதியாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எப்படி இருந்தாலும் ட்ரம்ப் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு பிறகு வந்து மத்தியஸ்தனம் பேசிட்டு அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இவங்க முதல் கட்ட போர் நிறுத்தத்தை பேசும்போதே இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம்லாம் ஓரளவுக்கு பேசி தான் வச்சிருக்காங்க. முன்னாடியே பேசினதுக்கு பிறகுதான் முதல் கட்டத்துக்கு வந்து நிறுத்தத்துக்கே வந்திருக்காங்க. ஏன்னா இவங்க ஆரம்பத்துலேருந்தே முதல் கட்ட நிறுத்தம் அப்படிங்கிறது இஸ்ரேல் ஏற்றுக்கிட்ட ஒன்றாக தான் இருக்குதோ தவிர மறுத்ததாக கிடையாது. அதனால இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம்லாம் பேசப்பட்டதுக்கு பிறகுதான் முதல் முதல் கட்டத்தை வந்து நிறைவேற்றியிருக்காங்க. அதனால இரண்டாம் கட்டமும் பேசினபடி போகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இது வந்து பார்த்தா காசாலேருந்து வந்து ஒரு நல்ல செய்தியாக இருந்துட்டு இருக்கு. அப்படியே மறுபக்கம் நம்ம அமெரிக்காவுக்கு போயிடலாம். அமெரிக்காவுக்கு இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது தொடர்ச்சியாக வந்து அங்கே நிறைய சேதம் ஏற்பட்டுட்டே இருந்துச்சு. ஜனவரி ஆரம்பத்திலிருந்தே பார்த்தா இயற்கை பேரழிவுகள் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா நிறைய ஆக்சிடென்ட் விபத்துகள் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு ரெண்டு இயற்கை பேரழிவுகள் பெருசாக நடந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதான் வந்து நம்ம பார்த்தா ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ரெண்டு நடந்துச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்க்கும்போது அமெரிக்கா ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்த விஷயத்த சைனா என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு விஷயத்த கண்டுபிடிச்சாங்க. ஒன்று வந்து என்னன்னு பார்க்கும்போது ஆர்டிஃபிஷியல் சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த எலக்ட்ரிசிட்டியுமே ஜென்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை உலகத்துக்கே அவங்க மூலயமா கரண்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை அமெரிக்கா முயற்சி பண்ணிகிட்டே இருந்தாலும் இதுவரையும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து சைனா கண்டுபிடிச்சனால அது இவர்களுக்கு ஒரு பெரும் நஷ்டம். ஏன்னா எவ்வளவோ கோடிக்கணக்கான காசை போட்டு வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது அதை மற்றவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ரெண்டாவதாக வர்றதுக்கு அது அவ்வளோ ஒன்றும் மரியாதை இருக்காது. அதுக்கு முன்னாடி அவங்க எல்லாவுடைய லைசன்ஸும் வாங்கி வச்சிருவாங்க, அந்த இந்த பேட்டன் ரைட்ஸ்லாம். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே அதில் ஒரு நஷ்டம் இருந்துச்சு. பத்தாவதுக்கு வந்து அமெரிக்காவுடைய சாட் ஜிபிடியும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு டீப் சீக்வன்ஸு, அதனாலையும் ஒரு பெரிய நஷ்டம் வந்துச்சு. டெய்லியும் ஐயாயிரம் கோடிலாம் வந்து நஷ்டத்தை சந்திச்சிச்சு அமெரிக்காவுடைய பங்கு சந்தை. இந்த நிலைமையில இப்போது அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது அதிகமான வரியை போட்டுட்டு இருக்காங்க. எல்லா நாடுகள் மேலேயும் போடுறாங்க, அதுல சைனா மேல ரொம்பவே போட்டுட்டு இருக்காங்க. அதனால இப்ப சைனா என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா புதுசா ஒரு மூணு பிரச்சனையை கொடுத்துருக்காங்க. ஒண்ணு என்னன்னா, அமெரிக்காவுடைய கூகுள் நிறுவனம் இருக்கே, அது மேல எங்களுக்கு சந்தேகமா இருக்குது. அது வந்து என்ன பண்றாங்கன்னா முழுக்க முழுக்க வந்து சைனாவுக்கு ஆப்போசிட்டா வந்து அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. சைனாவை பத்தியும் அங்க இருக்கக்கூடிய எக்கானமிக்கை பத்தியும் மட்டம் தட்டுற மாதிரி தான் வந்து கூகுள் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. அதில் அப்படிதான் இவங்க இன்ஃபர்மேஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபீட் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்க கூகுள் அப்படிங்கிறது உலகளாவிய எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுல அவங்களுடைய ஃபைனான்ஸ் எல்லாம் வந்து கெடுக்கிற மாதிரி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கேஸ் போட்டிருக்கு சைனா. அதுக்காக வந்து இன்வெஸ்டிகேஷன் போது அந்த இன்வெஸ்டிகேஷன் மட்டும் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தா பெரிய ஃபைன் கட்ட வேண்டிய நிலைமை இப்போது வந்து கூகுளுக்கு வந்துடும். என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்கா தான் யாருக்கு கட்டணும்னா சைனா கட்டணும். இப்போ அது ஒரு பெரிய ஐடியா இருந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடிய பட்சத்தில் கூகுளுடைய மதிப்பும் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். இப்போ உலகத்திலே நம்பர் ஒன்னா கூகுளை தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கே இப்போ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது அதோடைய மதிப்பை குறைக்கக்கூடிய விதமாக இருக்குது. ரெண்டாவதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒன்று அமெரிக்கா வந்து என்ன பண்ணிட்டாங்க, டேக்ஸ் போட்டாங்க. பத்து சதவீதம் டேக்ஸ் போட்டு அந்த க்ரூட் ஆயில் ஆகட்டும் நேச்சுரல் கேஸுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா சைனாவுக்கு போகிறதுக்கெல்லாம் பத்து சதவீதம் போட்டு வச்சுருந்தாங்க. போட்டதை பார்த்தோன்னா அங்கே என்ன ஆச்சுன்னா ஏற்கனவே வந்து ஒரு பக்கம் ரஷ்யா சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் அமெரிக்கா சப்ளை பண்ணுறாங்க. இப்போ சைனால அமெரிக்கா விலை ஏற்றினாலும் ரஷ்யா விலை ஏற்றாமல் இருக்கனால அங்கே வந்து என்ன ஆகுதுன்னா அது கிடச்சிக்குது ஈஸியாக. அதாவது இங்கே பத்து ரூபாய்க்கு கிடைக்கிறது இவன்கிட்ட வந்து வாங்கும்போது பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கணும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ரஷ்யாட்டையே வாங்கலாம்னு சொல்லிட்டு சைனா மக்கள்லாம் அந்த பக்கம் திசை திரும்புகிறாங்க. அதனால அமெரிக்கா விலையை வந்து ஏற்றியும் டேக்ஸ் போட்டும் கூட பிரயோஜனம் இல்லாமல் அமெரிக்காவுக்கு தான் அது நஷ்டமாக அமைஞ்சிட்ருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சைனா வந்துட்டு நீ இப்படியெல்லாம் பண்ணுறியான்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து டேக்ஸ் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து பதினஞ்சு சதவீதம் டேக்ஸ் போட்டிருக்காங்க சைனா. சைனாலிருந்து வரக்கூடிய கோல் ஆகட்டும், எல்என்ஜி ஆகட்டும், ஆயிலு, மிஷினரி, ட்ரக்ஸு இந்த மாதிரியான விஷயத்துக்குலாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பதினஞ்சு சதவீதம் டேக்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது இப்போ அமெரிக்காவுக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. அவங்க ஒன்றில் டேக்ஸ் போட்டால் இவங்க ஒன்றில் டேக்ஸ் போட்டிருக்காங்க. அப்போ அமெரிக்கா வந்து நிறைய விஷயங்கள் சைனாட்டிருந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதில் டேக்ஸ் போட்டிருக்காங்க பதினஞ்சு சதவீதம். அமெரிக்காவே மிஞ்சக்கூடிய அளவுக்கு அமெரிக்கா பத்து தான் போட்டிருக்கு, அவங்க வந்து அதை பதினஞ்சு சதவீதமாக போட்டிருக்கறனால இப்போ அமெரிக்கா ஆரம்பித்து அமெரிக்காவுக்கே நஷ்டத்தில் முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் அமெரிக்காவுடைய பொதுமக்கள் தான் இந்த டேக்ஸில் பாதிக்கிறாங்க. இதனால எந்த விதத்துலையுமே ட்ரம்ப்புடைய எக்கனாமிக்கு வந்து அமெரிக்காலேருந்து வளர்த்த முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதே சமயத்தில் ஒரு அஞ்சு பொருளை முழுசாக தடை செஞ்சுட்டாங்க. அதில் வந்து பார்க்கும்போது டங்ஸ்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய டைமண்டெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகக்கூடிய அந்த மெட்டீரியலை ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போது சைனா தடுத்துட்டாங்க. அது அதிகமாக வர்றதே சைனா தான். உலகத்திலேயே எண்பத்தஞ்சு சதவீதம் டங்ஸ்டனை வந்து சப்ளை பண்ணுறதே சைனா. அவங்க வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்காவுக்கு ஒரு அஞ்சு விஷயத்தை கொடுக்க மாட்டோம், அதில் முதல்ல ஒன்று டங்ஸ்டன்ட்டாங்க. இரண்டாவதாக வந்து பார்க்கும்போது இண்டியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபோனு, டிவி, இந்த ஸ்க்ரீன்லாம் வந்து க்ரியேட் பண்ணுறாங்களே, அதில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனுக்கு தேவையான ஒரு விஷயம், அதுவும் வந்து சைனா தான் அதிகமாக உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா இனிமேல் அமெரிக்கா கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தடை செஞ்சுட்டாங்க. அப்படி தடை செஞ்சால் என்ன ஆகும்னா மிச்ச இடத்துலேருந்து வரக்கூடியதெல்லாம் பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க விலையை ஏற்றுவாங்க. அப்போ அது என்ன ஆகும்னா அமெரிக்காவுக்கு பிரச்சனையாயிரும். ஃபோனு, டிவிங்கிறது இன்றைக்கி எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்குது, அது எவ்வளோ தூரம் பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். அது வந்து நாள்தோறுமே பிஸ்னஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட பொருள் வந்து கிடைக்காம போகும்போது டிமாண்ட் ஆகி அது அமெரிக்காவுக்கு ஒரு பெரும் இழப்பாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பிஸ்முத் அப்படின்னு சொல்லக்கூடிய அது ஒரு மெட்டீரியல், அதையும் வந்து தடை செஞ்சுருக்காங்க. அது போக வந்து டெலூரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய காப்பரெல்லாம் இருக்குமே, அந்த காப்பர் எல்லாத்தையுமே வந்து ரிஃபைன் பண்ணக்கூடிய ப்ராசஸ்க்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம், அதையும் தடை செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி சைனா இன்னைக்கு அமெரிக்காவை எதிர்த்து உலக நாடுகளே எதுவுமே செய்யாட்டினாலும் கூட மௌனமாக இருந்தால் கூட அமெரிக்காவை எதிர்த்து இன்னைக்கு சைனா செஞ்சுருக்காங்க. ஒரு அஞ்சு விஷயத்தை அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு தடை செஞ்சது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்ந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெட்டீரியலு, அதிலோட சேர்ந்து ஆயிலு, கேஸுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துக்கு வந்து அதிகமான டேக்ஸை போட்டு இன்னைக்கு வந்து சைனா அமெரிக்காவுடைய பங்கு சந்தையை வந்து இரண்டு சதவீதம் வந்து குறைக்க வச்சிருக்காங்க. வெறும் இப்போ மட்டுமே வந்து நேற்று ஒரு நாளில் மட்டுமே அமெரிக்காவுடைய க்ரூட் ஆயில் சம்பந்தமாக பார்க்கும்போது இரண்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இப்படி வந்து குறையும் போது என்ன ஆகும்னா இரண்டு இரண்டு சதவீதம் அப்படிங்கிறது ஒரு பெரிய எண்ணிக்கை தான் அவங்களுக்கு. அப்படி வந்து ஒவ்வொரு நாளும் குறையும் போது பல்லாயிரம் கணக்கான டாலர்ஸ் வந்து அவங்க நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு. இப்போ அமெரிக்கா தொடர்ந்து சைனாவால் பின்தங்கப்பட்டுட்டே இருக்குது. சைனா முந்திருவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமையை இப்போது கொடுத்துருக்காங்க. லைனாக சைனாவால் இதோட மூணு நாலு பிரச்சனை வந்துருச்சு அமெரிக்காவுக்கு. இந்த பிரச்சனை இப்போ அமெரிக்கா எப்படி சமாளிப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருந்திருக்குது. ஒரு விதத்துல இந்த மாதிரிலாம் பிரச்சனை வர்றனாலேயே என்ன ஆகுதுன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கு மற்ற இடத்த பார்க்க முடியாத ஒரு நிலைமை வந்துடுது. இஸ்ரேலையோ இல்லை உக்ரைனவோ இவங்களுக்கெல்லாம் நம்ம என்னத்தை செய்யறது அப்படிங்கக்கூடிய அளவுக்கான ஒரு நிலைமை வந்துடுது. ஏன்னா இவர்களுக்கு போதுமான காசு அவங்களுக்கே இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. அமெரிக்காலேயே நிறைய விபத்து, நிறைய செலவு, நிறைய தேவைகள் இருந்துட்டு இருக்கும்போது மற்ற பக்கம் வந்து செலவு செய்யாமல் இருப்பாங்க. போருக்கு எதுக்கு நாம செஞ்சுட்டு இருக்கணும், நாம் எதுக்கு தூக்கி கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கும். இப்போ அமெரிக்காவில் அடுத்தடுத்து பணச்சிக்கலும் வந்துட்டு இருக்குது. அதுவும் சைனா வந்து ரொம்ப வந்து கெடுபிடியாக வந்து அமெரிக்காவை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு காரணமும் அமெரிக்கா தான். அவங்க ஆரம்பிச்சு வச்சாங்க, இவங்க முடிச்சு வைக்கிறாங்க.
பார்க்க போனால் அமெரிக்கா பின்தங்கிட்டு இருக்குது எல்லா விதத்துலையும். அமெரிக்கா வந்து யாரை பக்கச்சுக்கிட்டாலும் அமெரிக்கா ஆரம்பிச்சு வைக்கிறாங்க, கடைசியில் பார்த்தா சைனா என்ன பண்ணுறாங்கன்னா முடிச்சு வச்சிடுறாங்க. இது இப்போது வந்து ட்ரம்ப் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. ட்ரம்ப்புக்கே அதிர்ச்சி, என்ன இப்படி பண்ணிட்டாங்க சைனான்னு சொல்லிட்டு. இது எல்லாமே அமெரிக்காவை பின்தங்கி கொண்டு போயிட்டே இருக்கும். அதே நேரத்தில் அமெரிக்கா மற்ற நாடுகள்கிட்ட வந்து சண்டை போடுறதுக்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு அவங்க நாட்டுடைய பிஸ்னஸவே பார்க்குற அளவுக்கான நிலைமையை கொண்டு வரும். ஒருத்தவங்க சும்மா இருந்தாதான் அடுத்தவங்களை போய் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, கெட்டது செஞ்சுட்டு இருக்க முடியும். அதே அவங்களே வந்து கஷ்டத்துல தான் இருக்கிறாங்க, பிரச்சனையில தான் இருக்காங்கன்னா அவங்க பிரச்சனையை மட்டுமே ஒழுங்கா பார்ப்பாங்க. இன்னைக்கு வந்து அமெரிக்காவுக்கு அவங்க பிரச்சனையே தலைக்கு மேலே இருந்து கொண்டு இருக்கு. இறைவன் வந்து கெட்டதை நிறுத்தணும்னு நினைச்சானா தண்டனை கொடுத்து தான் நிறுத்தணும்ட்டு இல்லை, அவங்களுக்கு சோதனையை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்து கூட என்ன ஆக்கிடலாம், அவர்களை பலவீனப்படுத்திடலாம். அப்படி பலவீனமாகி இப்போது அமெரிக்கா பின்தங்கி கொண்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல்.